சார், இந்த பிங்க் புக் வெளியிடுவதில் தொடர்ச்சியா தாமதம் காட்டுறாங்க ரயில்வே நிர்வாகம்.
2014ல ஒதுக்கப்பட்ட
நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், என்னென்ன திட்டங்களுக்கு எவ்வளவு நிதிகள் ஒதுக்கீடு செய்யப்படுது, என்னென்ன பணிகள் மேற்கொள்ளுன்னு கேட்டுட்டு இருக்கோம். இந்த பிங்க் புக் வெளியீடு தொடர்பாக ஏதாவது கோரிக்கை வச்சிருக்கோம்.
இது இங்க அது கேட்க வேண்டிய இடம் இதுவல்ல, நாடாளுமன்றம். நாடாளுமன்றம் தொடர்ந்து இந்த கேள்விகளை கேட்கும். அதுக்கு மழுப்பலான பதிலே இந்த ரயில்வே துறை அமைச்சர் வந்து வருகிறது.
2014ல தெற்கு ரயில்வே ஒதுக்கப்பட்டதை விட அதிகமாக ஒதுக்கிருக்குன்னு பாம்பன் பாலம் திறப்பு விழால பிரதமர் சொல்லியிருக்கிறாரு. நீங்க வந்து அது கம்மியா ஒதுக்கி இருக்கிற மாதிரி நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஐயா, அவர் பாம்பன் பாலத்தை வந்து 6000 கோடியை காட்டி பெருசா ஒதுக்கிறதுன்னு சொல்றாரு. என்னைக்காவது ஒரு பாஜக தலைவரும் அது வந்து இந்திய பிரதமர் மோடியா இருக்கட்டும், உள்துறை அமைச்சர் அமித்ஷா, யாராவது உண்மையை பேசியிருக்காங்களா? வந்து வெறும் வார்த்தைகளை பொய்களை சொல்லிவிட்டு போயிடுவாங்க. இன்னும் நான் பாம்பன் பாலத்தை திறந்தார்கள், திறந்து விட்டு போனார்கள். முக்கால் மணி நேரத்துக்கு பாலம் அங்கேயே ஸ்டக் ஆகி நின்றுச்சு. அதை பத்தி யாராவது சொன்னீங்களா? ஆனால் பெரிய பருப்பு என்றார் என்ற இதெல்லாம் பார்த்து கேட்டால் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்குவது என்றால் அவர்கள் இன்னும் தினம் தினம் பத்திரிகைகளை இதை செய்கிறோம் அதை செய்கிறோம் என்றார். விளம்பரத்தை தேர்தல் பிரச்சாரத்தை விளம்பரத்தை ஒன்றிய அரசின் பணத்திலே செய்ய ஆரம்பித்தார்கள். அந்த பணத்தை விளம்பரத்துக்கு பதிலாக அந்த பணத்தை தமிழ்நாட்டுக்கு கொடுத்தால் தமிழ்நாட்டு மக்களுக்கு பயன்பட செய்கிற ட்ரெயினை நாம் செய்கிறோம்.
சார், கிழக்கு கடற்கரை சாலை.
வந்தே பாரத் வந்து பாதுகாப்பு குறைபாடு இருக்குன்னு சொல்றாங்க. குறிப்பா வந்து ஒரு பசுமாடு வந்தால் கூட பெரிய விபத்து ஏற்படக்கூடிய நிலையில வந்தே பாரத் இருக்கு. ஆனா நமக்கு நிறைய வந்தே பாரத் வேணும்னு கேட்டிருக்கோம். இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளணும்னு
இல்ல, வந்தே பாரத்துக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, சென்னையில இருந்து வெளிப்புறங்களுக்கு செல்லக்கூடிய பாதைகள் எல்லாத்துலயும் சைட்ல ரெண்டு பக்கம் ரெயிலிங்ஸ் போடுறாங்க. ரெயிலிங்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. அது ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு. மக்கள் கூட போக முடியாத அளவுக்கு ரெயிலிங்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா அதையும் மீறி அந்த கேட்டில் எல்லாமே கிராஸ் பண்ணிட்டு இருக்கு. ஆடு மாடுகள் கிராஸ் பண்ணாத ஆக்சிடென்ட் நிறைய நடக்குது. அதுக்காக கேட்ட பொழுது இல்ல அந்த பாதுகாப்பு உபகரணங்கள் எல்லாம் அப்கிரேட் பண்றேன்னு சொல்லி பதில் கொடுத்துருக்காங்க. அது நடைமுறையில என்ன செய்ய போறாங்கன்றது இனிமே தான் பார்க்கணும்.
பணப்பற்றாக்குறை காரணமாக பணம் இல்லை, இந்த பாட்டு கேள்வி நல்ல அருமையான கேள்வி. பாதுகாப்பு இருக்கிறது. பணப்பற்றாக்குறை காரணமாக இது மாதிரி அவர்கள் செய்யவில்லை. ஏன்னால் ரயில் ட்ராக்ல வந்து எந்த மிருகங்களும் வரக்கூடாது என்பதுதான் இவர்கள். அது மட்டும் இல்லாமல் நாங்க கோரிக்கை என்னன்னா, 6 ட்ரெயினா தமிழ்நாட்டுக்கு. இது எந்த வகையை நியாயம்? நீங்க அதிக எண்ணிக்கையிலே வந்தே பாரத் ட்ரெயினை மற்ற மாநிலங்கள் பார்த்தா 80 74 ட்ரெயின் அங்க ஓடுது. இங்க வெறும் 6 ட்ரெயின் தான். பேர் வாக்கிலே அது வந்து செய்கிறார். இது அதிக அளவில் செய்ய வேண்டும் என்று நான் கேட்கிறேன்.
சார், இந்த கிழக்கு கடற்கரை சாலை வழியான ரயில் திட்டம் உட்பட
தொடர்ந்து இந்த பெயர் பலகை சர்ச்சை உங்களுக்கே நாடாளுமன்ற உறுப்பினர் இங்கே கூட இந்த அலுவலகத்துல ஹிந்தியில பெயர் இருக்குன்னு சொல்லி சர்ச்சை இருக்கு.
அதாவது பார்த்தீங்கன்னா இது ஒரு தொடர் பிரச்சனையா இருக்கு. அதாவது இங்க பாத்தீங்கன்னா நீங்க நடந்த கூட்டத்தில் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20க்கு மேல் ஒரு ஆபீஸ் இருந்தாங்க. அதுல நாலே நாலு பேர் தான் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், மற்றவர்களாம் வட இந்தியர்கள். இதுதான் திரு வைத்த கோரிக்கை என்னன்னா, என்ன கோரிக்கை வைத்தோம் என்றால், தயவு செய்து தமிழ்நாட்டிலே பணிபுரிகிறார்கள், அது நேரடியாக அது பயனாளிகள் நேரடியாக சாப்பாடு கொடுப்பவர்கள், டிக்கெட் தமிழ் தெரிந்திருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை மாண்பு நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தார்கள். அதை கண்டிப்பாக பரிசீலனை செய்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை நாங்கள் பின்தொடர்வோம்.
தமிழக நாடாளுமன்ற
துணைவேந்தர்கள் மாநாடை வந்து ஆளுநர் நடத்தாருக்காரு. இப்போ உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு வந்து துணைவேந்தர்கள் மாநாடை வந்து நடத்துறதா அறிவிச்சிருக்காங்க. துணை குடியரசுத் தலைவரும் வர்றாரு தமிழகத்துக்கு.
உங்கள் கேள்வியிலேயே பதில் இருக்கு. ஒரு உச்ச நீதிமன்றம் ஒரு ஆளுநரை கிட்டத்தட்ட குற்றம் செய்தவர் என்று வெளிப்படையாக சொன்ன பிறகும் உப்பு மிளகாய் எல்லாம் சர்க்கரை எல்லாம் சாப்பிடுவார்கள் என்றால் கண்டிப்பா ஏதாச்சும் ஒண்ணு எங்கேயாவது உரைக்கும். எதுவும் உரைக்கல, நாங்க என்னங்க செய்யறது?